Welcome to Oorsuthiraja. Vande Bharat ரயில் கட்டணம் அறிவிப்பு. மதுரை பெங்களூர், சென்னை நாகர்கோயில் வந்தே பாரத் ரயில் செப்டம்பர் ரெண்டு முதல் இயக்கப்பட உள்ளன. இந்த ரயிலுக்கான கட்டண விவரம்: மதுரை பெங்களூர் ரயில் மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய், திருச்சிக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய், கரூருக்கு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய், நாமக்கலுக்கு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய், சேலத்திற்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, கிருஷ்ணராஜபுரத்திற்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய், பெங்களூர் காண்டோமெண்ட்டிற்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே ரயிலில் பார்த்தீங்கன்னா உயர் வகுப்பு எக்ஸிக்யூட்டிவ் கோச் ஏசிக்கு மதுரை டு திண்டுக்கல் வந்து எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். ஏசி கோச் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை டு திண்டுக்கல் வந்து எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபாய், திருச்சிக்கு ஆயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபாய், கரூருக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய், நாமக்கலுக்கு ஆயிரத்தி நா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு, சேலத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய், கிருஷ்ணராஜபுரத்துக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு, பெங்களூர் காண்டோமெண்ட்டிற்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.